இந்த சாலையானது கோவை கணபதி சாலையில் கணபதியிலிருந்து மணியகாரம்பாளையம், உடையாம்பாளையம், உருமாண்டம்பாளையம், எஸ்எம் பாளையம், கேஞ்சி புதூர், கணுவாய் வரை செல்லும் சாலை. இந்த சாலையானது 60 அடி சாலை. இச்சாலையில் ugd பைப் பதிக்கும் வேலையை கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கேஞ்சி புதூரில் இருந்து எஸ்எம் பாளையம் வரை 1.5 மாதங்களுக்கு முன்னால் தோண்டப்பட்ட சாலை இதுவரை எந்தவித குழிகளையும் மூடாமல் அப்படியே விட்டிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து கடந்த 15 நாட்களுக்கு முன்னால் gnmill பிரிவிலிருந்து உருமாண்டம்பாளையம் ரயில்வே கேட்டு வரை வேலை செய்தார்கள். தற்சமயம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை பெய்யும் போது வேலை செய்யக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் சொல்கிறது. ஆனால் கோவை வடக்கு நெடுஞ்சாலைத்துறை இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை.